மங்களத்தை அள்ளித்தரும் மாதமாக இந்த வைகாசி மாதம் இருக்குது. சித்திரை மாதம் முடிந்து வைகாசி மாதம் ஆரம்பிக்கும் பொழுது வணங்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு தெய்வமாக பார்க்கப்படுவது தான் நம் வீட்டின் குல தெய்வம். இந்த வைகாசி பிறப்பில் நம்ம குல தெய்வத்தை வேண்டிக்கிட்டு இந்த ஒரு தீபத்தை நிலை வாசல்ல ஏற்றும் பொழுது நினைத்தது நடக்கும், நம்ம கேட்டது எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. வைகாசி மாத பிறப்பு அப்படின்னு பார்த்தோன்னா மே பதினைந்தாம் தேதி வியாழக்கிழமையோடு சேர்ந்து பிறக்கவிருக்கு. வைகாசி அப்படிங்கிறத விசாகம் அப்படின்னு சொல்லுவாங்க. விசாகம் அப்படின்னா மலர்ச்சி அப்படின்னு பொருள்படுது. இந்த வைகாசி மாதத்தில் தான் பல அவதாரங்கள் நிகழ்ந்ததாக புராணத்தில் கதை சொல்லப்பட்டிருக்கு. வைகாசி பௌர்ணமி அன்னைக்கு தான் சிவபெருமானின் நெற்றியிலிருந்து வெளிப்பட்ட தீ பொறியானது ஆறு குழந்தைகளாக சரவண பொய்கையில் தோன்றியது அப்படிங்கிறதுனால இந்த வைகாசி மாத விசாக நட்சத்திரத்துக்கு ஒரு கூடுதல் சிறப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த அற்புதமான வைகாசி மாத பிறப்பு அன்னைக்கு நிலை வாசல்ல இந்த ஒரு தீபத்தை நம்ம ஏற்றினோன்னாலே போதும், நம்ம நினைத்த காரியம் அனைத்தையும் நிறைவேற்றி கொள்ளும் ஆற்றலை குலதெய்வம் நமக்கு நிச்சயமாக அருளும் அப்படிங்கிறது உண்மை. ரெண்டு சுத்தமான மண்ணிலான அகல் விளக்கு எடுத்துக்கிட்டு அதில் சுத்தமான பசும் நெய் விட்டு பஞ்சு திரி போட்டு அந்த இரண்டு அகல் தீபத்தை நிலை வாசல்ல குல தெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் மனசார வேண்டிக்கிட்டு காலையில் சூரிய உதயம் ஆவதற்கு முன்பாக அந்த தீபத்தை ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அப்படி காலையில் ஏற்ற முடியாதவங்க மாலை சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு இந்த தீபத்தை நிலை வாசல்ல ஏற்றி குல தெய்வத்தை மனசார வேண்டிக்கிட்டு நம்ம பிரார்த்தனை எதுவாக இருக்குதோ அதை குல தெய்வத்திடம் வேண்டுதலாக வைத்து நம்ம வேண்டிக்கலாம். நம்ம நினைத்த காரியம் எதுவாக இருந்தாலும் அந்த காரியத்தை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பை குலதெய்வம் அமைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதே போல் இந்த வைகாசி மாத பிறப்பில் வீட்டில் கலசம் வைத்து வேண்டுதல் வைப்பது அப்படிங்கிறது குடும்பத்தில் நிம்மதி பிறக்க வைக்கும் ஒரு அற்புதமான செயலாகவே இருக்குது. அதே போல் முன்னோர்களுக்கு அன்றைய நாளில் தர்ப்பணம் கொடுப்பது அப்படிங்கிறத அவர்களுடைய ஆசிர்வாதத்தை பெற்று கொடுக்கும் ஒரு அற்புதமான செயலாகவே சொல்லப்பட்டிருக்கு. அப்படி வீட்டில் கலசம் வைப்பது எப்படி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த கலசத்தையும் வீட்டில் வைத்து தீபத்தையும் ஏற்றி குலதெய்வத்தின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கலாம். காலையில் எழுந்ததுமே வீடு முழுவதும் துடைத்து சுத்தம் பண்ணிட்டு பூஜை அறையில் அலங்காரம் செய்து தெய்வத்தின் திரு உருவ படங்களுக்கு மலர்கள் சாற்றி மஞ்சள் குங்குமம் எல்லாம் இட்டு நம்ம தயாராக வைத்துக்கணும். அதுக்கப்புறம் கலசத்தை நம்ம ரெடி பண்ணணும். கலசம் எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா, குல தெய்வத்தை மனசார வேண்டிக்கிட்டு ஒரு சுத்தமான கலசத்தில் தண்ணீர் முக்கால் பகுதியாக நிரப்பி இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். அதில் குல தெய்வத்தை நம்ம ஆவாகனம் செய்து எழுந்தருள செய்யணும். கலசத்தில் கொஞ்சமாக கல்லுப்பு, பன்னீர், மஞ்சள், பச்சை கற்பூரம் இது எல்லாத்தையுமே கலந்துக்கிட்டு அதோடு ரெண்டு வெற்றிலை, கொட்டைப்பாக்கு, ஏலக்காய் இது எல்லாத்தையுமே போட்ட பிறகு கலசத்தின் வாய் பகுதியில் மாவிலையை வைக்கணும். அதற்கு மேலாக கலச தேங்காயை மஞ்சள் தடவி வைக்கணும். தேங்காய்க்கும் சந்தனம் குங்குமம் பெரிதாக வைத்து அந்த கலசத்தையே குல தெய்வமாக பாவித்து அந்த கலசத்தில் ஆவாகனம் குல தெய்வத்தை பண்ணணும். இந்த தெய்வீக கலசத்திற்கு நம்மக்கிட்ட ஏதாவது தங்க நகை இருந்ததுன்னா அதை நம்ம அணிவிக்கலாம். இந்த கலசத்தை எடுத்துகிட்டு போய் தெய்வ படங்களுக்கு நேராக வாழை இலையை விரித்து அதில் பச்சரிசியை பரப்பி அதற்கு மேலாக இந்த கலசத்தை நம்ம வைக்கணும். நெய்வேத்தியமாக இஷ்ட தெய்வத்திற்கு என்ன நெய்வேத்தியம் பிடிக்குமோ, நம்ம குலதெய்வத்துக்கு என்ன நெய்வேத்தியம் பிடிக்குமோ அதை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யலாம். அதே போல் மந்திரம் என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா குல தெய்வ பெயரை நூற்றி எட்டு முறை நம்ம உச்சரிக்கணும். இந்த குல தெய்வ பெயரை நூற்றி எட்டு முறை உச்சரிக்க உச்சரிக்க குல தெய்வத்தின் பரிபூரண ஆசிர்வாதம் முழுமையாக நமக்கு கிடைத்து வைகாசி மாத பிறப்பில் செய்யப்படும் இந்த தீபமானது, வைக்கப்படும் இந்த கலசமானது நம் வாழ்வில் சகல ஐஸ்வர்யத்தையும் பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.